அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான காய்ந்த இறால் வைத்த ஒரு சம்ம சம்மந்தி செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானவை அரை மூடி தேங்காய் துருவல் போட்டிருக்குன்னு, அடுத்தது காய்ந்த மிளகாய் நாலு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, இறால் வந்து காய்ந்த இறால் இருக்கு இல்லையா, அதை நல்லா வாஷ் பண்ணிக்கின்னு, வாஷ் பண்ணிவிட்டு ஈரெல்லாம் இல்லாமல் இருத்துக்குன்னு, பூண்டு வந்து பெரிய பூண்டாக ஒன்று போட்டிருக்கேன், நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு கொத்து, சிறிய துண்டு இஞ்சி, புளி வந்து புளியாங்கொட்டை அளவுக்கு புளி இருந்தால் போதும், சிறிய துண்டாக இருக்குன்னு. காய்ந்த இறாலையும் வந்து கா கப்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றாவே போடுங்க. ஒன்றா போட்டு நல்லா பொன்னிறமாக வந்து அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு பொன்னிறமாக வதக்குன்னு, இது பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விடணும். இதை நல்லா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் உப்பு சேர்த்துக்கின்னு நல்லா வதக்கி விடுங்க. இதை வந்து கருக விட்டுறாதீங்க, அடுப்பை ஹையில் வைக்காதீங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா இது கைவிடாமல் வந்து வதக்கி விடணும். இந்த சம்மந்தி வந்து சூப்பராக இருக்கும், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இது இட்லி தோசைக்கும் சூப்பர் சூப்பராக இருக்கும். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு தேவையான இந்த சம்மந்திக்கு தேவையான அளவு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வந்து பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படி நீங்கள் தண்ணி தேவைப்பட்டாக்கா ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் தண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி பொன்னிறமாக இருக்குன்னு தண்ணி வந்து ரொம்ப வந்து கெட்டியான பதத்துக்கு இந்த சம்மந்தி இருக்குன்னு, அதனால் வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு தேவையில்லைன்னா சேர்த்துக்க வேணாம். இந்த பதத்துக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு அப்புறம் நைஸாக வந்து நம்ம வந்து பட்டு போல் அரைச்சிக்கின்னு கையாலேயே நமக்கு பிடிச்சாக்கா வந்து நல்லா இந்த பால்ஸ் மாதிரி வரும்னு அந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே கருவேப்பிலை அழகுக்காக வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வச்சுட்டு நான் ஒரு கருவேப்பிலையை வச்சுக்கிட்டேன். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பப்பாய்.